Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம புடலங்காய் முட்டை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். வெங்காயம், மிளகாய், பூண்டு, முட்டை, ரெண்டு புடலங்காய் எடுத்தாச்சு. வாங்க சமைக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். அடுக்கு கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துருச்சு. பச்சை மிளகாய், பூண்டு அதை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா அப்படியே வதக்கி அப்படியே வதங்கட்டும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ புடலங்காய் முட்டை பொரியலை வந்து நம்ம புடலங்காயில் வந்து நம்ம ஸ்பைசிக்கு வந்து மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வேணுன்னா மிளகா பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. புடலங்காய் போட்டிக்கலாம் போட்டுடலாம். புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு புடலங்காய் ரெண்டு புடலங்காய் போட்டு போட்டுடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ மஞ்சள் பொடி போட்டுடலாம். நீங்கள் இதோடு சேர்ந்து மிளகா பொடி போடணுன்னா போட்டுக்கலாம். ஸ்பைஸியாக இருக்கும், காரமாக இருக்கும் நல்லா. இல்லாட்டி வேணாம்னு விட்டுறலாம். வெறும் பச்சை மிளகாயோடு நிப்பாட்டிக்கலாம். நல்லா போட்டு வதக்கி எடுத்துடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சாலே போதும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா நம்ம முட்டை போட்டு கிளறும் போது புடலங்காய் வந்து ரொம்ப இதாயிரும், குழஞ்சிரும். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு நல்லா கொதித்து வரட்டும். ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம இந்த கொதித்து வந்துருச்சு. கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் வேக போட்டாலே போதும். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் முட்டையை ஊற்றிட்டு நல்லா ஒரு பாருங்கள் எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ஏழு நிமிஷம் தான் நான் வேக விட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரியே. ஏன்னா ரொம்ப வேக விட்டிங்கன்னா நம்ம முட்டையை போட்டு கிளறும் போது குழஞ்சிரும், புடலங்காயெல்லாம் குழஞ்சிரும், அப்புறம் மாவு மாதிரி ஆயிரும். அதனால தான். சரி, முட்டையை ஊற்றிடலாம். முட்டையில் கொஞ்சம் பெப்பர் கலந்துருக்கேன்.
உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. ஏன்னா புடலங்காயில் உள்ள ஈரமெல்லாம் அப்படியே ட்ரை ஆகி அதுக்கப்புறம் தான் முட்டை நல்லா ட்ரை ஆகும். முட்டை நல்லா வதங்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா? நல்லா ட்ரை ஆகி பாருங்கள். இது வந்து நல்லா சப்பாத்திக்கு, தோசைக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் காயெல்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வரும். பாருங்கள், குழையவே இல்லை பாருங்கள், முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள் புடலங்காயெல்லாம் கரெக்டாக. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், கண்டிப்பாக இதை மாதிரி நல்லா வரும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.